சொந்தங்கள் யாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம், பட்டா மாறுதல். குறிப்பாக பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி இது. நான் பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு 6 மாதம் ஆகுதுங்க. ஒருத்தர்லாம் சொன்னார் பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு 1 வருஷம் ஆச்சுங்க. ஆனால் அந்த பட்டாவை வந்து அந்த விண்ணப்பத்தை ஏற்பவும் இல்லை, தள்ளுபடியும் கிடையாது, இன்ன வரைக்கும் நிலுவையில் இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் 5 மாதம் ஆச்சுங்க, இன்ன வரைக்கும் அது நிலுவையில் தான் இருக்குது, அதை குறித்து எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் இது வரைக்கும் எண்கள் கிடைக்க மாட்டேங்குது. இன்னொரு குரூப் சொல்கிறாங்க, நாங்கள் பட்டாவுக்கு அப்ளை பண்ண ஒரு மாதத்தில் ரிஜெக்ட் ஆகிடுதுங்க அப்படின்றாங்க. இப்போ பட்டா மாறுதல் அப்படின்னா அரசு அதற்காக என்ன விதிமுறை வச்சுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பட்டா மாறுதல் அப்படின்னா 3 விதமாக நடைபெறும். ஒன்று, நீதிமன்றத்தின் ஆணையின் அடிப்படையில் இந்த பட்டா மாறுதல் நடைபெற வேண்டும். 2, அரசாங்கமே முன் வந்து இப்போ இலவச பட்டா கொடுக்குறாங்களே, பயனாளிகளை தேர்வு செய்து அரசாங்கமே வழங்கக்கூடிய பட்டாக்கள் இருக்கிறது. அது இலவச பட்டா, அரசு வழங்கக்கூடிய ஒரு பட்டா. அந்த 2. 3, பத்திர பரிவர்த்தனை மூலம் பட்டா மாறுதல் நடைபெற வேண்டும். இந்த 3 வகையில் தான் பட்டா மாறுதல் என்ற ஒன்று நடைபெறுகிறது தமிழகத்தில். பட்டா மாறுதலுக்கு காலவரம்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குதுங்க. அதில் 2 விதமான பட்டா மாறுதல். ஒன்று பார்த்தீங்கன்னா முழு புலம், ஒரு இடத்த உடைக்காமல் அப்படியே இன்னொருத்தருக்கு கைமாற்றி கொடுக்குறோம். அதாவது 50 சென்ட் இடத்த முருகேசன் ஆகிய நான் சரவணனுக்கு அந்த 50 சென்ட் இடத்த எழுதி என்னோடய இடத்த அவருக்கு விற்கிறேன். இது உடைக்கவே இல்லை. இது வந்து ஒரு சர்வே நம்பர் 210ல் 2 அப்படின்னு வச்சுக்கோமே. இந்த முழு இடத்தையும் நான் அவருக்கு கொடுக்குறேன். இது வந்து சப்டிவிஷன் கிடையாது, முழு புலம். இதுக்கு அரசு விதிச்சிருக்க காலவரம்பு என்னன்னா, இதை பண்ணின 15 நாட்களுக்குள்ளே அந்த உரிமைதாரர்களுக்கு யார் பத்திரம் போட்டிருக்காங்களோ அந்த உரிமைதாரர்களுக்கு பட்டா மாற்றி கொடுக்க வேண்டியது அலுவலரின் கடமை. ரெண்டாவது, இப்போ நான் ஒரு சர்வே நம்பர் 210 இருக்குது. இந்த 210ல் 2 இருக்குது. இந்த ரெண்டை ரெண்டாக பிரிக்கிறேன். 50 சென்ட் 25 25 சென்டாக பிரிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த ரெண்டையும் வெவ்வேறு ஆளுக்கு நான் கொடுக்குறேன். அப்படிங்கிற போது ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து 2 பேருக்கு பட்டா மாறுதல் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அதான் உட்பிரிவு. அதுக்கு அரசு விதிச்சிருக்கிற காலவரம்பு 30 நாள். இது நான் சொல்லலைங்க, 2011ஆம் ஆண்டு வருவாய்த்துறை ஆணை அரசாணை பார்த்திங்கன்னா 210 கீழே 8/7/2011 அரசாங்கம் போட்ட உத்தரவுங்க. இந்த உத்தரவை அலுவலர்கள் மதிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் பெருமளவில் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன், நானே சமீபத்தில் என்னுடைய நண்பருக்கு ஒருத்தருக்கு விண்ணப்பிச்சு இது வரைக்கும் அந்த பட்டா நிலுவையில் தான் இருக்குது. அந்த காலவரம்பை மீறி இன்ன வரைக்கும் அந்த பட்டா நிலுவையில் இருக்குது. அது இப்படிலாம் பண்ணுறாங்களே, என்ன செய்கிறது அப்படின்னா இந்த உத்தரவை அரசு தாங்க போட்டிருக்கு. அரசு உத்தரவை ஒரு அலுவலர் மீறினானா அது எவ்வளோ பெரிய அவமதிப்பு, அது எவ்வளோ பெரிய ஒரு மெத்தன போக்கு. இப்போ ஒரு கோர்ட் இருக்குது, கோர்ட் வந்து ஒரு வழக்கில் ஒரு உத்தரவு போடுது, இந்த நபர் வந்து இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காருங்கிறத கோர்ட் வந்து முழுசுமாக நம்புது ஆவணங்கள் அடிப்படையில் 2 வாரங்களுக்குள்ளே அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி நீங்கள் வந்து சரி பண்ண சொல்லி நான் இந்த நபருக்கு உத்தரவு போடுறேன்னு அந்த உத்தரவு போடுது. அந்த உத்தரவை அந்த நபர் மதிக்கலை அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர முடியும். ஏங்க நீங்கள் உத்தரவு போட்டதை அந்த ஆள் மதிக்கவே இல்லைன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நடக்கிற ஆக்ஷனே வேறு. அதே மாதிரி இவங்களுக்கு அந்த மாதிரி பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் இந்த பட்டா மாறுதல் அப்படிங்கிற லெவலில் எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல நம்ம யாரை சந்திக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஓ சந்திப்போம். இந்த மாதிரி பட்டா மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அவர் என்ன சொல்லுவார்னா முதல்ல சொல்லுவார், எனக்காக நான் எதுவுமே கேட்க மாட்டேங்க, ஆனால் உள்ளே கேட்குறாங்க நான் கொடுத்தாகணும் அப்படின்னுவார். உண்மையிலே நிறைய பேர் இதை சந்திக்கிறோம். இது வந்து உண்மைன்னு பொய்ன்னு சொல்ல முடியாது, உண்மை. அப்படி கேட்கும்போது நம்மளால் என்ன செய்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து நேரடியாக போய் நீங்கள் லஞ்சம் கொடுக்கலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பட்டா மாற்றமே கிடைக்காதுங்க அப்படின்வாங்க. அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க, சரி பரவாயில்ல பட்டா மாறுறது காசு தரேன் கொடுத்துருங்க அப்படின்னு. ஜென்யூன் டாக்குமெண்ட்ஸாக இருந்தாலும் பட்டாவுக்கு காசு கொடுக்குற பழக்கம் இன்றைக்கி நிறைய பேர்ட்ட இருக்குது. அது உண்மைங்க. டாக்குமெண்ட்ஸு சரியான டாக்குமெண்ட்ஸ் தான், அதை கரெக்டாக நம்ம சட்ட போராட்டம் பண்ணி அதற்கான பட்டா மாறுதலை பெற முடியும். ஆனால் மக்கள் மத்தியில் அதற்கு விருப்பம் இல்லை, அதற்கான நேரத்தை செலவு செய்ய மக்கள் விரும்புவதில்லை. இது ஒரு பாயிண்ட் இருந்தாலும் நிறைய பேர் இல்லீகலாக பட்டா மாற்றுறதுக்கு தான் அதிகமாக போய் நிற்கிறான். மக்கள் மீதும் மிகப்பெரிய குற்றங்கள் இன்றைக்கு இருக்குது. இன்னொருத்தர் இடத்த நம்ம வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறோமே, இன்னொரு இடத்த வந்து நம்ம வந்து முறையற்று பட்டா போட நினைக்கிறோமே, இன்னொரு இடத்த வந்து நம்ம வந்து இன்னொருத்தர் இடத்துக்கு ஆசைப்படுறோமே, இந்த மனநிலை மக்கள் யோசிக்க மாட்டான். இந்த தவறையும் மக்கள் செய்கிறான். இவன் செய்யக்கூடிய தவறுக்கு அதிகாரிகள் அவர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதுக்கு தான் அதிக அளவில் லஞ்சம் வந்து தலைவிரித்து ஆட காரணம் முக்கியமாக. சரி, இப்போ விஓட போனதுக்கப்புறம் விஓ என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த பேசுகிறாரு. சரி, அடிப்படையாக வந்து பட்டா மாறுதலுக்கு நீங்கள் விண்ணப்பிங்க, ஆல்ரெடி வந்து நான் மண்டல துணை வட்டாட்சியரை பரிந்துரை செய்து நான் உங்களுக்கு பட்டா மாறுதல் பண்ணி தரக்கு நான் நிர்ணயம் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவார். முறைப்படி பார்த்தீங்கன்னா அப்படி தான் போயிட்டு இருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்முடைய தற்போதைய தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா, எங்கிருந்தும் எப்போதும் நீங்கள் பட்டாவுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. தமிழ் நிலம் அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் சரியான டாக்குமெண்ட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் உள்ளீடு செய்து வெறும் 60 ரூபா கட்டணம் செலுத்தி நீங்கள் பட்டாவுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அதை அமுல்படுத்திட்டாங்க. அதை குறித்து விரிவான தகவல் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு எப்படி நம்ம பட்டாவுக்கு விண்ணப்பிக்கிற அப்படிங்கிற வீடியோ கூட நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு மேலே காலையில் லிங்க் தரேன், இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ஒரு மறக்காமல் போய் நீங்கள் பாருங்கள். சரிங்க, வெப்சைட் ஓகே தான், ஆனால் கரெக்டாக நடக்குதா? அந்த பட்டாவுக்கு சரியான விண்ணப்பங்கள் அனுப்பப்படும் போது அதை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லை நிராகரிக்கிறாங்கிறது அரசு கண்காணிக்காதா அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு எழுது இல்லையா? நம்ம இதை சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், அரசு கண்காணிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இது வழியாக கோரிக்கை வைக்கிறோம். சரி, இப்போ இந்த தவறு நடக்குது, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இல்லை இன்னும் பெண்டிங்கிலே இருக்குது, இந்த காலவரம்பை மீறி, அதாவது சப்டிவிஷனுக்கு இப்போ வந்து 30 நாளும் முழு புலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 நாளும், இதெல்லாம் இந்த காலவரம்பை தாண்டி இன்னுமே பட்டாமறுதல் பண்ணால் பெண்டிங்கில் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக மேற்கொண்ட அதிகாரியை நாம் தொடர்பு கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ வருவாய்த்துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரை தொடர்பு கொள்கிறோம்? வட்டாட்சியரை தொடர்பு கொள்கிறோம். வட்டாட்சியருக்கு மேலே உள்ள அதிகாரி யாரை தொடர்பு கொள்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியரை தொடர்பு கொள்கிறோம். வருவாய் கோட்டாட்சியர் தொடர்பு கொண்டு அதுலேயே என்ன சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா வருவாய் அலுவலர் சந்திப்போம். யார்? மாவட்ட வருவாய் அலுவலர் சந்திப்போம், டிஆர்ஓ சந்திப்போம். அதுக்கப்புறம் நமக்கு எதுவுமே சாட்டிஸ்ஃபை பண்ண கலெக்டரை சந்திப்போம். கண்டிப்பாக இந்த 4 நபர்களுக்கும் தகவல் அனுப்ப வேண்டும். முதல்ல வட்டாட்சியர் சொன்னால், இவ்வளோ நாள் பட்டாக்கு விண்ணப்பிச்சேன், பட்டாக்கு விண்ணப்பித்த தேதி இருந்தா இருக்குது, நான் ரிசிப்ட் இருந்தா இருக்குது, இது வரைக்கும் எனக்கு பட்டா மாறுதல் நடைபெறவே இல்லை அப்படின்னு அவர்கிட்ட என்ன செய்யணுமா, ஒரு பெட்டிஷனை வந்து அவருக்கு அனுப்பணும். ஏன் இதுக்கான காரணத்தை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், ரெண்டாவது எனக்கு பட்டா மாற்றி தருவதற்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு பெட்டிஷன், வருவாய் கோட்டாட்சியருக்கு ஒரு பெட்டிஷன், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வருவாய் அலுவலருக்கு ஒரு பெட்டிஷன், டிஆர்ஓக்கு ஒரு பெட்டிஷன், மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு பெட்டிஷன். இந்த 4 பேருக்கும் பெட்டிஷன் வந்து கண்டிப்பாக நாம் பதிவஞ்சலிலே அனுப்பிவிட வேண்டும். இதற்கும் சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி வரலை அப்படின்னா முதலமைச்சர் உதவி எண் சொல்லிட்டு ஒன்று அறிவிச்சிருக்காங்க, 11000. அதுக்கு கால் பண்ணி இவ்வளோ நாளாச்சு நான் பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு இன்ன வரைக்கும் எனக்கு வரலைன்னு சொல்லி அங்கேயும் சொல்லி பார்க்கணும். அதுலேயும் நம்மளுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நிச்சயமாக நம்மளோட மாவட்ட ஆட்சியர் தனியாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தொடர்பு கொள்வதான எண் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் நீங்கள் உங்களோட அவசர தேவைகளையும் சரி உங்களோட குறைகளையும் சரி மாவட்ட ஆட்சியர் நீங்கள் தெரிவிக்கலாம் சொல்லிட்டு அவங்க இண்டிவிஜுவலான வாட்ஸ்அப் நம்பர், அதாவது அரசே கொடுக்கப்பட்ட எண் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருக்கும் இருக்கும். அந்த மாவட்ட ஆட்சியருடைய எண்ணை வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா தொடர்பு கொண்டு, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் அனுப்பி நீங்கள் வச்சிருந்த டாக்குமெண்ட்ஸை அவங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பி இந்த மாதிரி இங்கே இந்த தவறுகள் நடக்குது, உடனடியாக தலையீடு செய்து ஆட்சியர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ள வேண்டும் சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணி தொடர்ச்சியாக பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இந்த பட்டா மாறுதல் லஞ்சம் கொடுக்காம பெற முடியும். நான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப, நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் பொய்யான டாக்குமெண்ட்ஸை வச்சு நீங்கள் பட்டா மாறுதல் பண்ணுற போகிறீங்க அப்படின்னா அது ரிஜெக்ட் ஆனால் நீங்கள் இல்லீகலாக கேட்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் அது முறையற்று நீங்கள் விண்ணப்பித்திருக்கிறீர்கள். அதே மாதிரி சரியான ஆவணங்கள், நான் வச்சிருக்க ஆவணம் வந்து சரியான ஆவணம் தான். கிரையப்பத்திரம் வாங்குனீங்கன்னா கிரையப்பத்திரக்கான முழு எவிடன்ஸ் நம்மகிட்ட இருக்கணும், அதுக்கான வில்லங்க சான்று கரெக்டாக இருக்கணும். எல்லாமே நான் வச்சிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரிதான், நான் விண்ணப்பிச்ச எல்லாமே சரியான பட்டா வழங்குவதற்கான ஆவணங்கள் தான் அப்படின்னு ஊர்ஜிதமாக உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அந்த செயல்பாடுகளை நீங்கள் தொடரலாம். இந்த பதிவு உங்களுக்கு தான். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா நீங்கள் வந்து ஆர்டிஐவை கையில் எடுக்கலாம். ஆர்டிஐ கையில் எடுத்து நீங்கள் என்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வருடமாக இல்லாட்டி இந்த தமிழ்நில வெப்சைட் வந்ததுக்கப்புறம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சொன்னதுக்கப்புறம் இந்த வெப்சைட் வந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த தகவல் ஒரு கிட்டத்தட்ட 4 மாதம் தகவலை கேளுங்களேன். இந்த 4 மாதமாக இந்த வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு பட்டா வேண்டி இணைய வழியில் விண்ணப்பித்தவர்கள் எத்தனை பேர், மொத்தம் எத்தனை பேருக்கு நீங்கள் பட்டா மாறுதல் கொடுத்துருக்கிறீங்க, எத்தனை பேருடைய விண்ணப்பத்தை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேருடைய விண்ணப்பத்தை நீங்கள் நிலுவையில் வைத்திருக்கீங்க, இந்த விவரங்களை தகவலாக வழங்கும். இல்லையா உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது இந்த தகவல்னா நீங்கள் சிஸ்டத்தில் வச்சுருந்தாலும் நீங்கள் பட்டா வழங்கினவங்களுக்கு எதன் அடிப்படையில் வழங்கியிருக்கீங்கிற அந்த டாக்குமெண்ட்ஸே நான் வந்து பார்த்துக்கிறேன், எனக்கு அது தேவைப்பட்டால் நகல் எடுத்துக்கிறேன், அதுக்கு டூஜியில் எனக்கு கலாய்வு பண்ணுவதற்கு எனக்கு அனுமதி கொடுங்க. தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 2 ஜேயின் கீழ் கலாய்வு செய்ய எனக்கு அனுமதி கொடுங்க. நான் யார் யாருக்கு நீங்கள் பட்டா வழங்கியிருக்கீங்க, யார் யாரை பெண்டிங் போட்டிருக்கீங்க, யார் யாருக்கு வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்கிற டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னா அதை பார்த்து நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆர்டிஐ பயிர் பண்ணுங்கள். இந்த ஆர்டிஐ நீங்கள் உங்கள் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகுதுன்னா அங்கேருந்து ரெஸ்பான்ஸ் வர்றது உங்களுக்கு கஷ்டம். அப்போ நீங்கள் எங்கே அனுப்பணும் அப்படின்னா மாவட்ட பொது தகவல் அலுவலர், அதாவது மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், அவருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கலெக்டரேட்டுக்கு நீங்கள் ஆர்டிஐ போடுங்க. அப்படி போடும்போது அங்கிருந்து என்ன செய்வாங்க, இவங்களுக்கு பிரிவு 6(3) கீழே மாறுதல் செய்து இங்கே அனுப்புவாங்க. அப்போ கண்டிப்பாக அங்கேருந்து சொல்லக்கூடிய கடிதத்தில், அவங்க சொல்லக்கூடிய கடிதத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இவர் இந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுத்து இந்த நடவடிக்கையை எங்களுக்கு தகவலாக வழங்கணும்னு சொல்லி அவங்க கேட்டுருவாங்க கலெக்டரேட்லேருந்து. அப்போ கண்டிப்பாக இவங்க ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது. நம்மளுக்கும் தகவல் தரணும், அவங்களுக்கும் இவங்க தகவல் அனுப்பி ஆகணும். அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். இதை இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் சரியாக பயன்படுத்தணும். நம்ம கேட்குறது ஒன்று தான், அரசு போட்டிருக்க ஆணையை யார் மீறினாலும் குற்றம். ஹெல்மெட் போடாமல் நீங்கள் போனால் குற்றம் சொல்லி ஃபைன் போடுறீங்க, ஏன் சட்டத்தை பொதுமக்கள் மீறிட்டான்றாங்க. அதே மாதிரி அரசு ஆணையை அரசு அலுவலர்கள் மீறி நடக்கும்போது அது குற்றம் தானே. அரசு போடுகிற ஆணையை நீங்கள் அல்ல, நான் அல்ல, அதிகாரத்தில் இருக்க யாராக வேணாலும் அதை மீறும்போது குற்றவாளி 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 தான். நன்றி.